ஹசனா அரசு விழாக்களில் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர்களை புறக்கணித்து வரும் மத்திய மற்றும் மாநில அரசுகளை கண்டித்து அஇஅதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களின் சார்பில் போராட்டம் நடத்தப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். காரைக்காலில் நடைபெற்ற ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி கிளை திறப்பு விழா அழைப்பிதழில் சட்டப்பேரவை உறுப்பினர்களின் பெயர்கள் அச்சிடப்படாததற்கு அதிமுக எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவக் கல்லூரியின் காரைக்கால் கிளையின் ஜிப்மர் அரசலாறு வளாகத்தின் திறப்பு விழா புதன்கிழமை அன்று நடைபெற்றது. புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் டாக்டர் கிரண்பேடி, முதலமைச்சர் திரு நாராயணசாமி, மாநில அமைச்சர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்ற இவ்விழா அழைப்பிதழில் தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர் உட்பட மாவட்டத்தின் எந்த சட்டப்பேரவை உறுப்பினர்களின் பெயரும் அச்சிடப்படவில்லை. இந்நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த தெற்கு தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினரும் அதிமுக சட்டப்பேரவை துணைத் தலைவருமான திரு KAU Hasana தனது தொகுதியான காரைக்கால் தெற்கு தொகுதியில் நடைபெற்ற ஜிப்மர் கிளை திறப்பு விழா அழைப்பிதழில் தனது பெயர் உட்பட அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களின் பெயர்களும் குறிப்பிடப்படாதது தனக்கு அதிர்ச்சி அளிப்பதாக இருந்ததாக தெரிவித்தார். இதற்கு காரணமான மத்திய மற்றும் மாநில அரசுகளை தாம் வன்மையாக கண்டிப்பதாகவும் அவர் கூறினார். மேலும் ஜிப்மர் கிளை வளாகத்தில் வைக்கப்பட்டுள்ள கல்வெட்டிலும் கூட தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரின் பெயரை கூட பதிவு செய்யவில்லை என கூறிய அவர், கல்வெட்டில் தெற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரின் பெயரை உடனடியாக பதிவு செய்ய நடவடிக்கை எடுக்காவிட்டால் அதிமுக சார்பில் பெரிய அளவில் போராட்டம் நடத்தப்படும் என்றும் கூறினார்.
ஜிப்மர் வளாகம் அரசலாறு பகுதியிலே தொடங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அது என்னுடைய தெற்கு தொகுதியில் அமைந்திருப்பதால் என்னுடைய பெயர் கூட அந்த அரசு அழைப்பதில் கிடையாது. தொகுதியில் உள்ள பிரச்சனை என்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் மூலமாக தான் சட்டமன்ற தொடரிலே நாங்கள் தான் எந்த பிரச்சனையும் எடுத்து கூறி மக்களுக்கு நலத்திட்டங்கள் இருந்தாலும் சரி, அவர்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நாங்கள் தான் அந்த சட்டமன்ற என்ற நீதிமன்றத்திலே வாதாடி மக்களுக்கு பயன்படுத்த செய்கின்றோம். அப்படிப்பட்ட எங்களை மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி, புறக்கணிப்பதை வன்மையாக கண்டிக்கின்றேன். அது மட்டும் இல்ல, இந்த ஜிப்மர் வளாகத்திலே கல்வெட்டு ஒன்று வைத்திருக்கின்றார்கள். அந்த கல்வெட்டிலே தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினராகிய என்னுடைய பெயரும் அதில் இடம்பெறவில்லை. எந்தெந்த தொகுதியிலே எந்தெந்த நிகழ்ச்சிகள் நடக்கின்றதோ அந்த தொகுதியிலே அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் மத்திய அரசாலும் மாநில அரசாலும் கௌரவிக்கப்பட வேண்டியது. அதை இந்த மத்திய அரசும் மாநில அரசும் தவறிவிட்டது. இன்னும் 2 நாட்களிலே இந்த கல்வெட்டில் இந்த தொகுதியினுடைய அதாவது என்னுடைய தொகுதியிலே அந்த கல்வெட்டிலே என்னுடைய பெயர் பொறிக்கப்பட வேண்டும் என்பதை மத்திய மாநில அரசுகளுக்கு நான் வலியுறுத்துகின்றேன். அப்படி 2 நாட்களிலே இந்த சம்பவம் நடக்கவில்லை என்றால் சட்டமன்ற உறுப்பினராகிய நாங்கள் 4 பேரும் கழகத்தின் செயலாளரும் கழக நிர்வாகிகளும் இதை கண்டித்து மாபெரும் கண்டனத்தை இந்த மத்திய அரசுக்கும் புதுவை அரசுக்கும் செயல்பட இருக்கின்றோம் என்பதை பதிவு செய்து கொள்கின்றேன்.
நெல்லித்தோப்பு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட்டு பெருவாரியான வாக்குகள்